Kingdom T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு மீண்டுமாய் நம்ம மத்தியில் மைக்கேல் ரேஹோபோத் ப்ராஃபிட் இருக்கிறார்கள். பிரைஸ் லார்ட் ஐயா.
ஐயா பிரைஸ் லார்ட்.
Praise Lord. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் ஐயா, ஆண்டவர் கிருபையால். உங்களோட வீடியோ நான் பார்த்தோம். அந்த வீடியோவில் நீங்கள் சொல்லியிருக்கீங்க ஏஞ்சல்ஸ் பற்றியும் உங்களோட ட்ரீம்ஸ் பற்றி சொன்னீங்க ஐயா.
ஆமாம்,
நீங்கள் அந்த ஏஞ்சல் அந்த ட்ரீம்ஸ் பற்றி நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்களா?
ஆமேன்.
ஆ
இப்போ வந்து நான் சர்ச்சில் வந்து ஏஞ்சல்ஸ் பற்றியும் ட்ரீம்ஸ் பற்றியும் அவ்வளோவா பேச மாட்டாங்க. ஆனால் மெயின் நம்மளோட கீயே அங்கே தான் இருக்குது. சரியா? நம்ம சர்ச்சில் வந்து பிரசங்கம் பண்ணுறோம், மோட்டிவேஷன் பண்ணுறோம், வந்தவங்களுக்கு ஆறுதல் பண்ணுறோம், எல்லாமே கரெக்ட்.
ம்
ட்ரீம்ஸ்ன்றது ரொம்ப லைஃப்பில் ஒரு நம்மளோட மெயினான பார்ட் ட்ரீம்ஸ் தான். சரி, இந்த ட்ரீம்ஸ் மூணு வகையாக நம்மளுக்கு வருது.
ஓகே.
ஒன்று தேவனிடத்துல வருது, ஒன்று பிசாசு இடத்துல வருது, இன்னொன்று வந்து தொல்லை மிகுதமாக, வசனம் சொன்னபடி தொல்லை மிகுதமாக வருது.
ம் ம் டுவெல்.
தேவனிடத்துல வர ட்ரீம்ஸ் என்ன நான் உங்களுக்கு சொல்கிறேன், பிசாசு மூலியமாக வர ட்ரீம்ஸ் என்னென்னா நான் சொல்கிறேன், தொல்லை மிகமாக வருமா ட்ரீம்ஸ் நான் சொல்கிறேன்.
ம் ம் ம்
ஃபஸ்ட்டு இந்த தொல்லை என்னென்னா வந்து நம்மளோட பாடி ஸ்ட்ரெஸ்ஸுனாலேருந்து நம்மளோட கூட இருக்கிற என்வாயர்மெண்ட்,
ம்
சுற்றி இருக்கிற ஒரு சூழ்நிலை மூலியமாக ஒரு ட்ரீம்ஸ் வரும். ஓகே, இது நார்மல்.
ஓகே. ம் ம்
இதில் ஆண்டோர் கம்யூனிகேஷன் எதுவுமே இருக்காது.
ம்
அடுத்தது பிசஸ் மூலியமாக வர ட்ரீம்ஸ்.
ம் ம்
இந்த பிசாஸ் மூலியமாக வர ட்ரீம்ஸ் தான் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ம்
என்னென்னா நம்மளுக்கு நாய் வந்து கடிக்கிற மாதிரி,
ம்
ஓகே, முதல்ல அலிகேட்டர் வந்து நம்மளை அட்டாக் பண்ணுற மாதிரி.
ம்
அடுத்தது ட்ரீம்ஸில் யாரோ சாப்பிட்ற மாதிரி, ட்ரீம்ஸில் நம்ம யாரோ கட்டி போட்டு வச்சிருக்கிற மாதிரி.
ம் ம்
ஓகே, அதாவது வந்து அந்த ட்ரீம்ஸ் நன்மையாக, அதாவது god கிட்டன் வருதா, பிசாஸ் கிட்டன் வருதா, நம்மளோட தொல்லை இது கிட்டன் வருதான்ட்டு நம்மளோட மைண்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக ரெக்கக்னைஸ் பண்ணிடும்.
பண்ணு. ம்
எப்படின்னா இப்போ வந்து ஏதோ ட்ரீம் கண்ட ஞாபகம் இல்லை, இது தொல்லை.
ம் தொல்லை. ஓகே. ம்
இப்போ வந்து ஒருத்தர் சொல்லுவாங்க, ஐயோ எனக்கு பயமாயிடுச்சு, என்ன மாதிரி ஒரு சொப்னம் கண்டேன் தெரியுமா?
ம்.
இந்த பயத்தை கொண்டு வர்றது ஒரு பிசாசு மூலியமா ஒரு ட்ரீம்ஸ்.
பிசாசு. ம்.
தேவன் மூலியமா வர்றது, நான் வந்து எங்கேயோ ஒரு பச்சை பள்ளியேன்னு இடத்துல அங்கே யாரோ பிரசங்கம் பண்ணுறாங்க, நான் அப்படி உக்காந்து கேட்குறேன்.
ம். பிசாசு. ம்.
இது தேவன் மூலியமா ஒரு ட்ரீம்ஸ்.
ஓகே. ம்.
ஓகே, இந்த மூணு ட்ரீம் விக வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
ஓகே. ம்.
ஆனால் இந்த ட்ரீம் மூணுலேயும் ஒரு மெசேஜஸ் இருக்கும்,
ம்.
அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
ஓகே.
ஸோ எப்படி நம்மளுக்கு ட்ரீம் வருது? ட்ரீமை யார் தராங்க?
ம்.
இப்போ நம்ம படுத்துடுறோம். இப்போ நம்ம படுக்கும் போது நமக்குள்ள ஒரு மூணு காரியங்களுக்கு, ஆவி, ஆத்மா, சரீரம்.
சரீரம். ம்.
இந்த ஆவியும் நம்ம சரீரமும் நம்மளோட பிரெத்து மாத்திரம் நம்ம கூட இருக்கும்.
ம்.
ஆமாம், நம்ம ஸ்பிரிட் வந்து எங்கே போகுது? இப்போ நம்ம ஸ்பிரிட் என்ன செய்கிறோம், என்ன செய்யுதுன்னா, இப்போ எப்படி நம்ம நம்ம உடம்பு ரெஸ்ட் எடுக்கிறோமோ, இப்போ நம்ம முழிச்சிட்டு இருக்குமோ நம்ம ஸ்பிரிட் அவ்வளோ ஆக்டிவாக இருக்காது, ரெஸ்ட்டில் தான் இருக்கும்.
ம்.
ஸ்பிரிட் படுக்காது.
ம்.
ஓகே, அந்த ஸ்பிரிட் படுக்காது. அது எப்படி நம்ம ஆக்டிவாக வச்சுக்கணும்னு நான் சொல்லித்தரேன், அது எப்படி ரெஸ்ட்டாக இருக்கும்னு நான் சொல்லித்தரேன்.
ம். ம்.
நம்ம ஸ்பிரிட் ரெஸ்ட் எடுக்காது, நம்ம சரீரம் தான் ரெஸ்ட் எடுக்கும்.
ரெஸ்ட் எடுக்கும். ஓகே.
இப்போ நம்ம சரீரம் ரெஸ்ட் எடுக்கும் போது இங்கே என்ன நடக்குதுன்னா, இப்படி அசந்து தூங்கிடும். அசந்து தூங்கிட்டோம்னா நமக்குள்ளே இருக்கிற ஆவி என்ன செய்யறாரு, மேலே போகிறாரு.
ம்.
நம்ம இப்போ பார்க்குறது ஃபிசிக்கல் ரெலம்ஸ்.
ஃபிசிக்கல். ஆ. ம்.
ரெலம்ஸ்னா ஆவியின் மண்டலம், மண்டலங்கள். இப்போ நம்ம பார்க்குறது ஒரு மண்டலம், சரிங்களா?
ம். ம். சரி.
இப்போ நம்ம ஆவி நம்ம விட்டு வெளியே போகும்போது அது என்ன பார்க்குதுன்னா, அது ஆவியின் மண்டலத்தை பார்க்குது.
ம். மாவின் மண்டலம் பார்க்க.
நீங்கள் எவ்வளோ மெசேஜ்களை கேட்டிருப்பீங்க, ஆனால் இந்த மெசேஜ் உங்களுக்கு கொஞ்சம் ஷாக்கிங்காக இருக்கும். என்னென்னா வந்து எல்லாரும் வந்து லாசரு கதை சொல்லுவாங்க, ஏழைங்களுக்கு இறங்கினா இந்த காரியங்கள்லாம் சொல்லுவாங்க.
ம். ம்.
நான் ரீசெண்டாக ஒரு மெசேஜ் கேட்ட ஒரு ஊழியக்காரையா சொன்னார், நம்ம வந்து உலகத்தில் தரித்திரமாக இருக்கணும், அப்போதான் பரலோகத்தில் செல்வந்தனா இருக்க முடியும்னு ஒருத்தர் சொன்னார்.
ம்.
அவர் பேர் நான் மென்ஷன் பண்ணல, அவரை பற்றி குறியாக சொல்லலை. ஆனால் வந்து ஆக்சுவலி வந்து உண்மையான ட்ரூத் என்னன்னா இதில் அது கிடையாது, சரிங்களா?
ம். ம். சரிங்க ஐயா.
இப்போ நம்ம இங்கே வந்து செல்வந்தனா இருக்கணும், பரலோகத்தில் தரித்திரமாக இருக்கணும், அந்த டாபிக் கிடையாது.
ம். இல்லை. ம்.
அவர் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம இங்கே தரித்திரமாக இருந்தால் பரலோகத்தில் செல்வந்தனாக இருக்கணும். நம்ம பரலோகத்தில் செல்வந்தா இருந்து நோ யூஸ், நம்ம இங்கே தான் செல்வந்தனாக இருக்கணும்.
செல்வந்தரமாக இருக்கிறோம். ம். ம்.
ஏன்னா நம்மளுக்கு இங்கே தான் நீட்ஸ்.
ஆ.
பரலோகத்தில் சாப்பிட்றதில்ல, தூங்குறதில்ல, வேலைக்கு போகிறதில்ல, ஒன்றுமே செய்கிறதில்ல நம்ம.
சரி. ம்.
அங்கே செல்வந்தனா இருந்தால் நோ யூஸ். இங்கே நம்மளை ஆண்டவர் ஆசீர்வதிக்க தான் பார்க்குறாரு.
ம்.
சரிங்களா? ஆனால் அங்கே என்ன நடக்குதுன்னா, ரொம்ப டீப்பாக அப்சர்வ் பண்ணீங்கன்னா, லாசருவும் அந்த ராஜா சொல்கிறாரு, சுவிசேஷத்தை சொல்கிறாரு.
ம். ம்.
ஐயோ, இந்த சுவிசேஷத்தை எனக்கு நீங்கள் பூமியில் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா, இல்லை என்னோட பிரதர்ஸ் கிட்ட சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அவங்க வந்து இங்கே வரமாட்டாங்க. அப்போது அந்த ராஜா சொல்கிறாரு, ரொம்ப தாகமாக இருக்குது, எனக்கு தண்ணி கொடுக்குறியா?
தண்ணி. ம்.
அப்போது அந்த அந்த லாசரு சொல்கிறாரு, லாசரு இருக்கிறது எங்க? வசனம் படி பரலோகம்.
ஆமா.
கரெக்டா?
ம்.
இப்போ இந்த லாசரு மறைச்சிடுறாரு,
ம். மரிச்சார். ம்.
ரிச் மேனும் ஒரே டைம் மறைக்கிறாங்க.
ம்.
இப்போ வசனத்தை பார்க்கலாமா?
ம்.
லூக் பதினாறு பத்தொன்பது. Then Jesus said those there was a rich man who always dress in the, ஒரு நல்ல ட்ரெஸ் பண்ணிட்டு இருந்தார்.
ம்.
He was so rich that he was able to enjoy all the best thing every day. There was also a poor man named Lazarus.
Lazarus.
Lazarus body was covered with sickness.
ம்.
Okay, இதில் வந்து வேற வார்த்தை இருக்குது, நான் சும்மா சிக்னஸ், ஒரு வியாதி பிடிச்சவர்.
வியாதி. ம்.
He was offended but by the rich man gate. He was off, off, offended put by the rich man gate. Lazarus went only to eat. இப்போ இங்கே என்ன நடக்குதுன்னா, ஒரு ரிச் மேன் இருக்கிறார், ஒரு போர் மேன் இருக்கிறார்.
ம்.
இந்த ரிச் மேன் என்ன செய்கிறாரு, அவர் வீட்டுக்கிட்ட இருக்கிற கேட்டில் சாப்பிட்டு இருந்தெல்லாம் அவர் பந்து என்னென்ன மிச்சாவது கீழே போகிறாரு.
சா ம்.
லாசரு வந்து இதில் எடுத்து சாப்பிட்றாரு.
சாப்பிட்றாரு. ம்.
சரிங்களா? இது ஒரு பேரபிள், அவ்வளோதான்.
ம்.
ஆனால் இதில் நம்மளை கம்பேர் பண்ண முடியாது. நம் ஆண்டவர் நம்மளுக்கு கம்பேர் பண்ணி தான் சொல்கிறாரு. பட் எல்லா மேட்டருக்கும் நம்ம இதை கம்பேர் பண்ணி பேசக்கூடாது.
ம். கம்பேர் பண்ண. ம்.
ஓகே, அப்போ இதில் பார்க்கும்போது ஒரு வார்த்தை சொல்கிறோம், பதினாறு இருபத்தி மூணு. He was sent to the place of death and he and was in a great pain. He saw Abraham far away with a Lazarus and his arm. இப்போ என்ன செய்றாரு, மறிச்சு இந்த லாசரு ஆபிரகாம் மடியில் போயிடுறாரு.
ஆ ம்.
ஆபிரகாம் மடியில் போயிருந்தோம். இவர் என்ன செய்றாரு, இப்போ ஆபிரகாம் எங்கே இருக்கிறாரு? பரலோகத்தில் இருக்கிறாரு.
பரலோகத்தில். ம்.
இப்போ இந்த ரிச் மேன் எங்கே இருக்கிறாரு? நரகத்தில் இருக்கிறாரு.
நரக Verses.
According to the verses. Okay, என்னோட நாலேஜ் கிடையாது. Okay, according to the verses. அப்போ இந்த ரிச் மேன் இருபத்தி நாலு அதிக வசனத்தில் என்ன சொல்றாரு?
ம்.
He called, Father Abraham, have mercy upon me, send Lazarus to me that he can dip his finger in the water and cool my tongues.
Thanks. ம்
I am suffering with fire.
ம்
என்ன சொல்றாரு? லாசருவை பரலோகத்தில் விட்டு அனுப்புங்க. ஒரு சும்மா ஒரு து ஒரு கிளாஸ்ல தண்ணி இப்படி எடுத்துட்டு என் நாக்கில் வச்சா எனக்கு கொஞ்சம் உடம்பு கூலாக இருக்கும்ன்றாரு.
நாக்கத்தோட வேண்டும்.
ஆக்சுவலி நம்மளுக்கு சொல்லி கொடுத்த மாதிரி அவங்க பரலோகத்தில் இருக்கிறாங்க, நம்ம இவங்க லா ரிச் மேன் வந்து நரகத்தில் இருக்கிறாரு.
ம் புக்.
சரிங்களா? But Abraham said, my child my child remember when you lived, you have all the good things in your life, but the Lazarus did not. But problem now is confirmed here, you are suffering. Also there is a big pit.
ம்
அது பிட், பிட்டுன்னு என்ன ம், என்ன சொல்றது, என்ன அதிகாரம், என்ன வார்த்தை சொல்லலாம் அதுக்கு? பிட்டுக்கு ஒரு பார்டர், ஒரு மோரி, ஒரு கால் கால்வாய், ஒரு நதி, ஒரு ஆறு. Okay, bit pit between us and you, no one can cross over to help you and no one can come from there.
The ம்
<laughs> Meaning புரியுதா? இது இது வந்து நான் ஒரு நார்மல் வெர்ஷன். ஆனால் என்ஐவி வெர்ஷனில் வந்து நீங்கள் பார்க்கும்போது ஒரு ஒரு கோட், ஒரு ஒரு கிளாஸ், ஒரு கிளாஸோட அளவுக்கு டிஃப்ரென்ஸ்.
ம் ம்
ஆனால் இவங்க பேசுறது இவங்க பேசுறது கேட்குது.
பேசு. ம் சரி.
ஸோ அதே தான் ரெலம்ஸ் அப்படின்னா, இப்போ நீங்கள் இங்கே இருக்கிறீங்கன்னா இங்கே ஆல்ரெடி ஸ்பிரிட் வேர்ல்டில் ஒரு பேட் ஸ்பிரிட்டோ, ஒரு ஏஞ்சலோ, தேவனுடைய வேலைக்காரர்களோ, any thing could be.
ம் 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 பெருசு. ம் Okay.
சரியா?
ம்
இப்போ புரியுது அந்த டீப் மீனிங்? ஸோ அப்போ ஒரு மனுஷன் படுக்கும் போது அவன் என்ன செய்றான்? நம்ம உடம்புல விட்டு வெளியே வரும்போது இந்த ஆவியின் மண்டலத்துக்கு வரான்.
ம் ம்
இந்த ஆவியின் மண்டலத்துக்கு வரும்போது தான் அவனுக்கு இந்த மாதிரி டைப்ஸான ட்ரீம்ஸ் கிடைக்குது.
ட்ரீம்ஸ் ஆர் ம்.
சரியா?